கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நாட்களிலே கம்ப்யூட்டர் பழுதானபடியினால் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அதற்காக அடியேன் வருந்துகிறேன். இன்றைய தினத்திலும் சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசிக்கிறோம். வல்லமையை இடைக்கட்டி கொண்டு உம்முடைய பலத்தினால் பர்வதங்களை உறுதிப்படுத்தி சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். வல்லமையை இடைக்கட்டி கொள்ள வேண்டும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வல்லமை தேவனுடையது என்பதே என்று நாம் வாசிக்கிறோம். கிருபையும் அவருடையது என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் இருக்கக்கூடிய நாம் அவருடைய பலத்தினாலே நம்மை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும், அது மட்டுமல்ல, சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிற வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய கிருபையை, தேவனுடைய மகிமையை, தேவனுடைய வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இடைக்கட்டி கொள்ள வேண்டும். இடைக்கட்டி கொள்ள கொண்டு அவருடைய பலத்தினாலே நாம் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நம்மை ஒரு பர்வதமாக நாம் நிலைநிறுத்த வேண்டும். பர்வதமாக, கர்த்தருடைய பர்வதமாக, கர்த்தருடைய பரிசுத்த சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அந்த பர்வதத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அவருடைய பலத்தினாலே நாம் நிரப்பப்பட, அவருடைய வல்லமையை தரித்து கொள்ள நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆகவே இந்த நாளிலும் இந்த வருஷத்தின் இந்த கடைசி நாட்களிலே நாம் தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை நிரப்புவார், ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உம்முடைய வல்லமையை இடைக்கட்டி கொண்டு உம்முடைய பரிசுத்த பலத்தினாலே நாங்கள் உறுதிப்பட்டு உம்முடைய வல்லமையை நாங்கள் பிரசித்தப்படுத்த ஆண்டவரே நீர் கிருபை தாரும். உம்முடைய மகிமையை நீர் வெளிப்படுத்தும் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.